ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு ரோடு பேஸ்லேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட் இது. இது ஒரு two B H K house ready to ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. பதினாறுக்கு பதினாறு சைஸ் வந்து ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஸ்கொயர் ஷேப்டு ஹால் கொடுத்துட்டாங்க. பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. பூஜா ரூம் வந்துட்டு செப்பரேட்டாக வந்துட்டு ஹால்லேயே அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் அவைலபிளாக இருக்குது. டைனிங் பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸ், கிச்சன் பத்துக்கு எட்டு சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.